ஓம் சாந்தி. எல்லாரும் குஷி குஷியாக இருக்கீங்களா? பாபா வந்து எல்லா முரளியுமே ஒன்று சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, இனிமையான குழந்தைகளே, நீங்கள் ஆத்ம உணர்வில் இருங்க, தந்தையாகி என்னை நினைவு செய்யுங்க அப்படின்னு பாபா எல்லா முரளிலையுமே கண்டிப்பாக இதை சொல்லுவாங்க. நம்ம ஆத்ம உணர்வு தான் நம்ம எல்லா பாடத்துலேயும் முதன்மையான பாடம். முதல் பாடமும் அதுதான், நம்ம முதல்ல வர்றதுக்கான பாடமும் அதுதான். ஆத்ம உணர்வில் இருக்கிறதுக்கான பயிற்சி நம்ம எப்படி பண்ணணும் அப்படின்னா, ஒரு ராஜா வந்து எப்படி மந்திரிங்களை வேலை வாங்குவாங்க? நிறைய மந்திரிங்க இருப்பாங்க. நீங்கள் அந்த வேலை செய்யுங்க, இந்த வேலை செய்யுங்கன்னு சொல்லிட்டு ராஜா மேலே சிம்மாசனத்தில் உட்காந்துக்கிட்டு வேலை சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி நம்ம ஆத்ம உணர்வில் இருக்கிறதுக்காக உடல்ங்கிற சிம்மாசனத்தில் உருவ மெத்தியில் இல்லை குட்டி ஒளி புள்ளியாக நம்ம உட்காந்துருக்கோம் அப்படி நம்ம நினச்சிட்டு இந்த கர்மேந்திரத்துக்கு வேலை வாங்கணும். கண்ணு நல்லது மட்டும் தான் பார்க்கணும், பாபா இந்த கண்களால் பார்க்கிறாரு அப்படின்னு நினைக்கணும். பாபா கண்ணை பாபா எப்படி பார்ப்பாங்க? ஒருத்தவங்களுடைய கெட்டதை பார்க்க மாட்டாங்க. ஒருத்தவங்க எவ்வளோதான் கெட்டவங்களா இருந்தால் கூட அவங்களோட ஆதி சமஸ்காரத்தை தான் பாபா பார்ப்பாங்க. அவங்க முத முதல்ல இந்த பூமிக்கு எப்படி வந்தாங்க, எவ்வளோ நல்லவங்களா இருந்தாங்க, எவ்வளோ அமைதியாக சதோ பிரதானமாக எப்படி இருந்தாங்க அப்படிங்கிற ஆதி சமஸ்காரத்தை தான் பாபா பார்ப்பாங்க. நம்மளும் அதே மாதிரி இந்த கண்ணுக்கு கட்டளையிடணும், நல்லது மட்டும் தான் பார்க்கணும், கெட்டதை பார்க்கக்கூடாது அப்படின்னு. காதுக்கு இனிமையான வார்த்தைகளை மட்டும்தான் கேட்கணும். யாராவது யாரையா பற்றி புரளி சொன்னாங்க அப்படின்னா இந்த காதில் வாங்கிட்டு அந்த காதில் விட்டுறணும், அதை பற்றி கேட்கக்கூடாது. வாய் ஞான ரத்தினங்களை மட்டும்தான் நம்ம பேசணும். வீண் கதைகளையோ பக்கத்து வீட்டு கதை, எதிர்த்து வீட்டு கதை அப்படிலாம் பேசக்கூடாது. சுவாசம் நல்ல சுவாசம்னாக்கி நம்ம அசுத்த உணவுகளை சுவாசிக்கம் பண்ணக்கூடாது. பக்கத்து வீட்டில் மீன் சமைக்கிறாங்க, சிக்கன் சமைக்கிறாங்க, சுவாசம் அந்த வாசனை நல்லா இருக்குது அப்படின்னு அந்த மாதிரி கெட்ட சுவாச கெட்டதை சுவாசிக்கக்கூடாது. கைகளுக்கு நல்லா கட்டளை இடணும். நல்லா இப்போ ஒரு வேலை பார்க்குறோம், ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னா, நான் ஆத்மாவாகிய நான் இந்த கர்ம இயந்திரத்துக்கு கட்டளை இடுகிறேன், இந்த கைக்கு வேலை வாங்குறேன், இந்த கை இந்த காரியம் செய்யுது, இந்த கை பாத்திரம் விளக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஆத்மா ஒளிப்புள்ளியாக புருவமத்தில இருக்கிறேன், இந்த கை இந்த வேலை பார்க்குது அப்படிங்கிற எண்ணத்தோடு நம்ம ஒவ்வொரு நாளும் வேலை செஞ்சோம் அப்படின்னா ஈஸியாக ஆத்ம உணர்வுக்கு நம்மளால் வர முடியும். பாபா அதை தான் முதல்ல சொல்கிறாங்க, ஏ இனிமையான குழந்தைகளே ஆத்ம உணர்வுக்கு வாங்க. என்ன ஆத்ம உணர்வுக்கு நம்ம வந்துட்டாலே ஆட்டோமேட்டிக்காக அப்போ நினைவு தன்னால் வந்துடும். எப்போ அது ரெண்டு ஆத்மாவும் பரமாத்மாவும் ஒன்னோட ஒன்று கனெக்ஷன் மாதிரி. எப்படி சுகர் இருந்தால் ப்ரெஷர் கனெக்ஷன் நோயோ, ப்ரெஷர் இருந்தால் சுகரும் கனெக்ஷன் நோயோ, அதே மாதிரி நம்ம ஆத்மா நம்ம நினச்சோம் அப்படின்னா அடுத்த செகண்டே அப்பாவோட கனெக்ஷன் ஆகும். தந்தையாகிய சிவனை நம்மளால் நினைக்க முடியும். நம்ம அறுபத்தி மூணு ஜென்மமாக செய்த பாவங்களை அழிக்க முடியும். நம்மளுக்கு என்னொன்று அஷ்ட சக்திகளும் தெய்வீக குணங்களும் தெய்வீக கலைகளும் நம்ம ஆத்மாவுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அப்பா கிட்ட இருந்து ஒளி கிரகணங்கள் நம்ம கிட்ட வந்துக்கிட்டே இருக்கும். வர வர நம்மளை தூய்மையாகி சதோ பிரதானமாக ஆகிருவோம். அதுக்கு தான் அப்போ எல்லா முரளிலையுமே இதை சொல்கிறாங்க. ஓம் சாந்தி.